இன்றைக்கி ஸ்கூலுக்கு என்ன சாப்பாடுனாயே தேங்காய் சாதமும் வச்சு இந்த கோவங்காய் இருக்குல்ல அதையும் பொரிச்சு வச்சேன். ச இந்த இது இன்னைக்கு சனிக்கிழமையா மீன் எப்படியும் வரான்னு தெரியும். அதனால் சரி காலையிலைக்கு மட்டும் பண்ணோன்னு கொஞ்சோண்டு தேங்காய் சோறு வச்சுட்டு அதை டிஃபன் பாக்ஸ்லேயும் அடைச்சாச்சு. அடைச்சி இதையும் கோவங்காயும் பொரித்து கூட்டு டப்பாய்க்கு வச்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு சரி இன்றைக்கி அவளுக்கு பிடிச்ச இந்த மிட்டாய் வைப்போம், இதை நேற்று வாங்கிட்டு வந்தேன்னா சரி இந்த மிட்டாய் வைப்போன்னு வச்சாச்சு. வச்சுட்டு காலையில் மீன் சவுண்டு கேட்டு சரி இருந்தாலும் மீன் போய் பார்ப்போம்னு பார்த்தா அங்கே சாலை மீன் இருந்து வலை மீன் சின்ன குதிப்பு இவ்வளோ. இந்த ஒரு வலை மீன் நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா என்ன விலைன்னா செல்லெல்லாம் இருக்குது, கொஞ்சம் லேசாக உள்ள செல்லு கருப்பாக தான் இருக்குது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்ல முடியாது, இருக்குது பரவாயில்ல. நூற்றம்பது ரூபான்னா விலை அதிகம்தான்.